ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நாடாளுமன்றத்தில் மூணு புதிய சட்டங்களுடைய மசோதாவை முன்மொழிகிற போது உள்துறை அமைச்சர் என்ன பேசினார்னா, காலனி ஆதிக்க காலத்தில் பிரிட்டிஷ் ஆட்சியின் போது அவங்க கொண்டு வந்த அந்த சட்டங்களை முழுவதையும் மாற்றி அமைப்பது தான் இந்த மூன்று சட்டங்களுடைய மசோதாக்களோட நோக்கம்னு அவர் வந்து முன்மொழிஞ்சார். ஆனால் நேர் மாறாக எல்லாம் நடந்திருக்கு. இந்திய தண்டனை சட்டம், குற்றவியல் சட்டம், சாட்சி சட்டம், எவிடன்ஸ் ஆக்ட், இதை மூணையும் மாற்றிட்டு புது சட்டம் கொண்டு வர போகிறதா சொன்னாங்க. ஆனால் அந்த சட்டத்தை பாஸ் பண்ணுறப்போ மக்களவையில் இருந்த கிட்டத்தட்ட எதிர்கட்சிகளை சார்ந்த நூற்றி நாற்பத்தி நாலு எம்பிக்களை சஸ்பெண்ட் பண்ணி வெளியேற்றிட்டு விவாதம் இல்லாமல் அந்த சட்டத்தை மூணையும் பாஸ் பண்ணிட்டாங்க. ஆனால் அந்த பாஸ் பண்ண சட்டத்தில் குறிப்பாக குறிப்பாக வந்து நூற்றி இருபத்தி நாலு ஏ, அது தேச துரோக சட்டம்னு பேர். அந்நியர் ஆட்சியின் போது, காலனி ஆதிக்கத்தின் போது குறிப்பாக சுதந்திர போராட்டத்தை ஒடுக்குவதற்காக கொண்டு வரப்பட்ட சட்டம் அது. அந்த சட்டத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ஆனால் காந்திஜி அவர்கள் அவர் நடத்திய யங் இந்தியா என்ற பத்திரிகையில் அவர் எழுதிய கட்டுரைக்காக அவர் மேலே வழக்கு போட்டு கைது பண்ணி பாம்பே ஹைகோர்ட்டில் வழக்கு வந்தது. இப்போ நீதிபதி என்ன சொன்னார்னா, நீங்கள் வருத்தம் தெரிவித்தா நாங்கள் வந்து விடுதலை பண்ணிடுறோம்னு சொன்னார். இல்லைன்னா வந்து பாலகங்காதர திலகருக்கு தேச துரோக வழக்கு போட்டு அவருக்கு தண்டனை கொடுத்த மாதிரி உங்களுக்கு தண்டனை கொடுக்க வேண்டிய அவசியம் ஏற்படும்னு சொன்னார். காந்தி சொன்னார், நான் வருத்தமும் தெரிவிக்க மாட்டேன், மன்னிப்பு கேட்க மாட்டேன், நீங்கள் தண்டனை கொடுக்கலான்னு சொல்லி. ஆகவே காந்திஜிக்கு அந்த தேச துரோக அந்த வழக்கு நூற்றி இருபத்தி நாலு ஏ பிரிவில் இரண்டு ஆண்டுகள் தண்டனை வழங்கி அவர் வந்து ஜெயிலுக்கு அனுப்பிச்சிட்டாங்க. இப்போ அதே சட்டத்தை நூற்றி இருபத்தி நாலு ஏ என்பதற்கு பதிலாக நூற்றி ஐம்பத்தி ரெண்டு ஒரு புதிய பிரிவு கொண்டு வந்திருக்கிறாங்க. சொல்ல போனால் புதுசு வந்து பழசை விட ரொம்ப மோசம். ஆகவே ரத்து பண்றது கரெக்டு, ஆனால் அதை விட மோசமான சட்டம் கொண்டு வரக்கூடாது இல்லை. அப்படி மோசமான சட்டம் ஏன் சொல்றேன்னு சொன்னா, அந்த நூற்றி இருபத்தி நாலு ஏல ஆயுள் தண்டனை அல்லது மூணு வருஷம் கடுங்காவல் தண்டனை. இவங்க கொண்டு வந்திருக்க சட்டத்தில் ஆயுள் தண்டனை அல்லது ஏழு வருஷம் கடுங்காவல் தண்டனை சொல்லியிருக்காங்க. அந்த பழைய நூற்றி இருபத்தி நாலு ஏழு என்ன இருக்குன்னா, அரசுக்கு எதிராக பிரச்சாரம், தூண்டுதல் இது மட்டும்தான் இருந்தது. இப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா, அரசுக்கு எதிராக மட்டுமில்லை, அடுத்து வந்து இறையாண்மை, தேச ஒற்றுமை, தேச ஒருமைப்பாடு, இதெல்லாம் வந்து தேச ஒற்றுமை தேச ஒருமை பாதுகாக்கணும். ஆனால் விமர்சிச்சாலே அவங்கள வந்து இந்த நூற்றி ஐம்பத்தி ரெண்டாவது பிரிவில் அரெஸ்ட் பண்ணலான்னு சொன்னால் பழைய சட்டத்தை விட மோசமான சட்டமாச்சே. தலைவலி போய் திருகு வலி வந்த மாதிரி உங்களுக்கு வந்து இப்படிப்பட்ட இவங்களுக்கு நோக்கம் வந்து அதல்ல. உதாரணமாக பழைய நூற்றி இருபத்தி நாலையை ரத்து பண்ணணும்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கப்பட்டு ரமணா என்ற தலைமை நீதிபதி இருந்தபோது அந்த வழக்கு விசாரணைக்கு வந்தது. தற்காலிகமாக அந்த அந்த பிரிவை அந்த தலைமை நீதிபதி ஸ்டே பண்ணிட்டார். அவர் ரிட்டையர் ஆன பிறகு சந்திரசூடு வந்தார். இவர் காலத்து என்ன பண்ணா, இது முக்கியமான பிரச்சனையா இருக்கிறதால மூன்று ஜட்ஜிகள் விசாரிச்ச போறாருன்னு சொல்லி ஒரு பெரும் அமர்வு அஞ்சு பேர் அல்லது ஏழு பேர் கொண்ட அமர்வு விசாரிட்டுன்னு சொல்லி ஒத்தி வச்சாங்க. ஒத்தி வைக்கிறப்ப அவர் தலைமை நீதிபதி என்ன கேட்டார்னா, அரசு வழக்கறிஞர்கிட்ட ஏற்கனவே ஸ்டே இருக்கு, நாங்கெல்லாம் அந்த சட்டம் வேண்டாம்னு சொல்லி சொல்றோம், ஆனா ஏழு பெரிய அமர்வு தான் விசாரிக்கும், நீங்க என்ன சொல்றீங்கன்னு சொல்லும் பொழுது அரசு வழக்கறிஞர் என்ன சொன்னாங்கன்னா, இதை மாற்றியமைப்பு சம்பந்தமாக மத்திய அரசாங்கம் பரிசீலிட்டு இருக்கு பரிசீலிச்சுக்கிட்டு இருக்குன்னாரு. ஆனா அது மோசமா மாற்றி அமைக்க போறாங்கன்னு யாரும் எதிர்பார்க்கல. இது வந்து மத்திய அரசாங்கத்தை விமர்சிப்பவர்களை, மோடியை விமர்சிப்பவர்களை இந்த சட்டத்தை கைது செய்வதற்காக தான் மோசமான சட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. சட்டத்தை ரத்து செய்ய வேண்டும் என்று கோரினே ஒழிய அதை விட மோசமான சட்டத்தை கொண்டு வரும்னு யாரும் கேட்கல. ஆகவே இது வந்து ஒரு மோசமான ஒரு எதேச்சதிகார சர்வாதிகார ஆட்சியை நிலைநாட்டுவதற்காக கொண்டு வரப்பட்டது தான் இந்த புதிய சட்டம். சட்டவிரோத தடுப்பு காவல் சட்டம் இருக்குல்ல, அந்த உப்பான்னு சொல்லுவாங்க. அந்த சட்டத்துல அதன் அடிப்படையில கைது செய்யப்பட்ட பல பேர் இன்னும் சிறையில் இருக்கிறாங்க. பிஜேபி ஆட்சிக்கு வந்த பிறகு அந்த சட்டத்தின் கீழ் யாரு கைது செய்யப்பட்டாலும் ஜாமீன்ல வர முடியாதபடி சட்டத்தை திரிச்சுட்டாங்க. அது கைது செய்யப்பட்டதில் குறிப்பாக தமிழகத்தை சார்ந்த ஸ்டான் சாமி பாதிரியார், ஜார்க்கண்ட்ல பழங்குடி மக்கள் மத்தியில சேவை செஞ்சிட்டு இருந்தவர், அவர் அந்த சட்டத்தில் கைது செய்து ஜெயிலில் அடைச்சாங்க. அவருக்கு பார்க்கின்சன் நோய். அவர் என்ன கேட்டார்னா, என்னால் பார்க்கின்சன் என்னால் வந்து சாப்பிடக்கூட முடியல, எனக்கு நான் வந்து எனக்கு வந்து ஒரு ஏதாவது கரைச்சி தான் நான் சாப்பிட்றேன், லிக்விட் தான் சாப்பிட்றேன், அப்படி சார் ஸ்ட்ரா பயன்படுத்த அனுமதி வேணும்னு சிறப்பு கோர்ட்டில் கேட்டார். ஸ்பெஷல் கோர்ட் வந்து அனுமதிக்கலை, ஜெயிலே செத்துட்டார். இந்த உபா சட்டமாக இருந்தாலும் பண மோசடி தடுப்பு சட்டமாக இருந்தாலும் எதிர்கட்சிகளை அரசு விமர்சிப்பவர்களை ஏதாவது வகையில் கைது செஞ்சு ஜாமீன் உள்ளே போடுறதான் வழக்கம். அப்படிப்பட்ட அடிப்படையில் வந்து இந்த பழைய இந்திய தண்டனை சட்டம் மட்டுமல்ல, குற்றவியல் சட்டம் மட்டுமல்ல, எவிடன்ஸ் மூணையும் திருத்தி அனைத்து பல்வேறு ஒரு சரத்தான் நான் சொன்னேன், பல்வேறு சரத்துக்கள் என்பது மோசமான சரத்துக்களை கொண்டு வந்திருக்காங்க. ஒட்டுமொத்தமாக ஒரு அறிவிக்கப்படாத அவசர காலம், ஒரு சர்வாதிகார ஆட்சி நிறுவுவதற்காக தான் உபா இருக்கு, பிஎம்எல் ஆக்ட் இருக்கு, அதே மாதிரி சிபிஐ இருக்கு, தேசிய புலனாய்வு முகமை இருக்கு. அதுக்கு மேல மூணு சட்டங்கள் என்பது ஒரு சர்வாதிகார எதேச்சதிகார ஆட்சியை நிறுத்துவதற்கும் அரசுக்கு எதிராக போராட்டங்கள் விமர்சனங்கள் ஒடுக்குவதற்காக தான் இந்த மூணு சட்ட திருத்தங்களை கொண்டு புதிய சட்டத்தை கொண்டு வந்திருக்கு. இவங்களுடைய நோக்கம் அதானி அம்பானி போன்ற கார்பரேட் நலனை பாதுகாப்பதும், நூறாண்டு கால தங்களுடைய இந்துத்துவ இந்து ராஷ்டிரமாக இந்தியாவை மாற்றுவதும் இந்த அஜெண்டா வேக வேகமாக அமலாக்கிட்டு இருக்கிறாங்க. இப்படி அமலாக்குகிற போது எதிர்கட்சிகள், ஊடகவியலாளர்கள் மற்ற முதல் விமர்சனம் வருது. அப்படி விமர்சனம் வரும்பொழுது குறிப்பாக நீங்கள் உலகத்தில் நூற்றி எண்பத்தி ஒரு நாடுகளில் பத்திரிகை சுதந்திரத்தில் இந்தியா வந்து நூற்றி அறுபத்தி ஓராவது இடத்துல இருக்கு. பத்திரிகையாளராக இருந்தாலும் எதிர்கட்சியை சார்ந்ததாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் மோடியை விமர்சிக்க கூடாது. ஆகவே அவங்களுடைய தாராளமய பொருளாதார கொள்கையும் இந்துத்துவ வகுப்புவாத மதவெறி கொள்கையையும் இதை எதிர்ப்பவர்களை ஒடுக்குவதற்காக தான் இதை கொண்டு வந்திருக்காங்க. சுப்ரீம் கோர்ட்டில் விசாரணை நடைபெறுகிறது. ஒன் டுவெண்ட்டி ஃபோர் ஏ வந்து சுப்ரீம் கோர்ட் வந்து தடை பண்ணி வச்சிருந்தது. எதுக்கு சுப்ரீம் கோர்ட் தடை பண்ணுது? ஏழு அமர்வுக்கு அது வந்து விசாரணை வழக்கை ஒத்தி வச்சாங்க. அப்படி விசாரணை ஒத்தி வைக்கிறதுன்னு அந்த சட்டம் வேண்டான்றது தானே.
சரி, இன்னைக்கு இந்த பிரச்சனை ஒரு பக்கம் இருந்தாலும் மணிப்பூர் கலவரம் பார்த்தீங்கன்னா மீண்டும் அது ஒரு நடந்துட்டு இருக்கிற ஒரு சூழலை தான் பார்க்க முடியுது. இந்த நிகழ்வு எப்படி பார்க்கறீங்க?
மணிப்பூர்ல ஒன்றரை ஆண்டுகளுக்கு மேலே அது மிகப்பெரிய கலவர பூமியாக மாறி கலவரம் நடந்துகிட்டு இருக்கு.
ம்.
அதில் கிட்டத்தட்ட இருநூறுக்கு மேற்பட்டவர்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறாங்க. ஒரு நானூறுக்கு மேற்பட்ட இந்து ஆலயங்களும் தேவாலயங்களும் வந்து தரைமட்டமாக்கி அடித்து உடைச்சிட்டாங்க.
ம்.
கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் பேர் வந்து தங்களுடைய வாழ்விடத்திலிருந்து வெளியேற வேண்டிய கட்டாயம் என்பது ஏற்பட்டது. சமீபத்தில் இராணுவம் பல பேரை சுட்டு கொல்ல சுட்டதாக துப்பாக்கி எடுத்து கொல்லப்பட்டிருக்கிறாங்க.
ம்.
பாஜக ஆளக்கூடிய கட்சி அதனுடைய அந்த எம்எல்ஏக்கள் சில பேர் அரசு அவருடைய ஆதரவை வாபஸ் வாங்கியிருக்கிறாங்க. சொல்லப்போனால் உங்களுக்கு வந்து அங்கே வந்து சட்டத்தின் ஆட்சி இல்லை, அமைதி இல்லை, மோசமாக கலவரம் நடந்துகிட்டு இருக்கு. இதை கடந்த ஒன்றரை ஆண்டு காலமாக மத்தியில் ஆளக்கூடிய பாஜக வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கு. பிரதமர் மோடி எல்லா நாடுகளுக்கும் போறார், பல மாநிலங்களுக்கு போறார், ஆனால் மணிப்பூர் போக மாட்டார். அந்த முதலமைச்சர் வந்து பாஜக அந்த தேசிய ஜனநாயக முன்னணி பாஜக முதலமைச்சர் ராஜினாமா பண்ணணும். மத்திய அரசாங்கம் தலையிட்டு அங்க வந்து ஏன் கலவரம் நடக்குது, ஏன் மோதல் ஏற்படுது என்பது உங்களுக்கு வந்து அந்த மக்களோடு உரையாடி அங்கு சுமூக தீர்வு காண்பதற்கு மத்திய அரசாங்கம் தலையிட வேண்டும் என்பதுதான் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பாக வற்புறுத்துறோம். இந்த நேஷனல் பீப்புள்ஸ் பார்ட்டி அவங்க ஆதரவு வாபஸ் வாங்கியிருக்கிறாங்க, பாஜக எம்எல்ஏ இது பண்ணியிருக்கிறாங்க. அங்க வந்து ஆட்சியே இல்லை. அப்ப அப்ப ஆட்சியே இல்லைன்னு சொல்லும் பொழுது இதை பிஜேபி பிஜேபி வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்க. இன்னைக்கு அங்க மணிப்பூர்ல கலவரம் நடந்து கொண்டிருப்பதற்கு அது மத்தியில் ஆளக்கூடிய பாஜக அரசு தான் காரணம். ஏற்கனவே இருநூறு பேர் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறாங்க. மூணு பெண்களை நிவ நிர்வாணமாக்கி உங்களுக்கு மோசமான கலவரம் பாலியல் கொடுமை நடந்திருக்கு. அப்பெல்லாம் தலையிடவே அங்க இரண்டு பகுதி மக்கள் இருக்காங்க, இனக்குழுக்கள் இருக்கு. அந்த இனக்குழுக்களுக்கு என்ன பிரச்சனை? ஏன் வந்து பெரும்பான்மை இனக்குழுவை சார்ந்தது தான் வந்து முதலமைச்சராக இருக்கார். ஆகவே இதுவரையில் நடந்த கலவரம், மற்ற படுகொலை, மற்றதுக்கெல்லாம் பிரதானமாக அந்த பாஜக மாநில முதலமைச்சர் காரணமாக இருக்கார். அப்ப அங்க மாநில பாஜக மாநில முதலமைச்சர் காரணமாக இருக்கிறதால தான் மத்திய அரசாங்கம் தலையிடலை, தலையிட விரும்பல. ஆகவே மத்தியிலையும் பாஜக ஆட்சி, மாநிலத்திலும் பாஜக ஆட்சி அப்படின்னு சொன்னா இந்த டபுள் இன்ஜின் அரசாங்கம் சொல்றாங்கல்ல, அந்த டபுள் இன்ஜின் அரசாங்கமே சேர்ந்து வந்து அங்க வந்து கலவரத்துக்கு காரணமாக இருக்குன்னு சொல்லி சொன்னா இவங்க சொல்றது ஏத்துக்க முடியாது. முதலமைச்சர் ராஜினாமா செய்யணும், அப்புறம் இவங்க வந்து தலையிட்டு அந்த பிரச்சனையை தீர்க்கணும்.